வணக்கம். இன்னைக்கு தட்டு தாம்பாளத்தோட அதில் பல வகைகளோட எங்கேயும் கிளம்பிட்டோம்னு நினைக்காதீங்க, விசேஷம்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு டீ கடை கிச்சனில் விசேஷம்தான். எந்த மாதிரி விசேஷம் அப்படின்னா பழ ஜூஸ், ஃப்ரூட் ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க, மிக்சட் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க, பழக்கலவை. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். நீ வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. வெயில் சீசன் ஆரம்பிச்சோன்னா ஏதாவது கூலிங்காக குடிக்கணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி கூலிங்காக குடிக்கும்போது இந்த மாதிரி ஒரு கலவை போட்டு அருமையாக சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம சொல்லித்தர போகிறோம். இந்த ஃப்ரூட் ஜூஸ் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து நான் வந்து ஏற்கனவே பெட்டி கடை வச்சுருந்தேன். அந்த பெட்டி கடையில் ஃப்ரூட் ஜூஸு நான் ஸ்பெஷல் அதிகமாக போடுவோம். அது நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து கடை இல்லை, ஆனாலும் அதே மெத்தடில் அதே சுவையில் நம்ம இன்றைக்கி உங்களுக்காக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதே மெத்தடில் நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக திரும்ப திரும்ப நீங்கள் வீட்டில் போட்டு சாப்பிடுவீங்க. நல்லா எளிமையான முறை தான், அவ்வளோ ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. அதேமாரி மெத்தடில் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த வாழைப்பழம் இனிப்பு சரியான அளவில் ரொம்பையும் நல்லா அருமையாக இருக்குது. பைனாப்பிள், ஆப்பிள், நம்மளோட கொடிமுந்திரி, பேரிச்சம்பழம் இதெல்லாம் நல்லா நல்லா கூலிங்காக மென்று சாப்பிடும்போது நல்லா இதமாக இறங்கும். கூலிங் வேண்டாங்கிறவங்க வந்து கூலிங் சேர்க்காம இதே மெத்தடில் அருமையாக போட்டு சாப்பிட்லாம். மண்பானை தண்ணி இருந்தால் கூட மண்பானை தண்ணியை கூட கலந்துக்கிட்டு நீங்கள் சாப்பிட்லாம், நல்லா அருமையாக இருக்கும். அதாவது இந்த கொடிமுந்திரி, இந்த கருப்பு திராட்சை, இதுதான் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி இந்த மாதிரி கருகருன்னு இருக்கும். அந்த கருகருன்னு இருந்துச்சுன்னா நல்லா இனிப்பு நல்லாயிருக்கும். அது ஒரு மாதிரி வெள்ளையாக இருந்துச்சுன்னா அதோட இனிப்பு கம்மியாக இருக்கும். எப்பயுமே வந்து எல்லா பழத்தையும் நல்லா கழுவிட்டு தான் நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி இந்த கொடிமுந்திரியவும் நல்லா அலசிடுங்க. தண்ணியில் போட்டு நல்லா அலசி உதுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா உதுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். மாதுளம்பழம் வந்து நல்லா நாட்டு பழமாக வாங்கிக்கோங்க. அந்த சிவப்பாக இருக்கும், அது வேண்டாம். இது வந்து மாதுளை, நாட்டு மாதுளைன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. ரவுண்டாக முதல் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இது இப்படி எடுத்துருங்க. அதாவது இதுதான் நாட்டு மாதுளை, இதுதான் நல்லாயிருக்கும். அது அப்படியேவும் கரெக்டாக அந்த இடத்துல இப்படி ஒரு கோடை போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அதோட அந்த இது பார்த்தீங்களா, அந்த பார்டர் மாதிரி இருக்கும். அதில் இப்படி ஒரு கோடை போட்டீங்க அப்படின்னா நம்ம அதை வந்து உதிரியாக பிக்கிறதுக்கு அதை லேசாக வரும். அவ்வளோதான். இப்படி பிச்சுட்டிங்கன்னா கரெக்டாக அளவாக வந்துடும். இப்போ வந்து நம்ம ஒரு மாதுளை எடுத்திருக்கேன், ஆனால் இவ்வளவு தேவையில்லை. இதில் பாதி தான் நான் போட போகிறேன். அதனால் பாதியை நான் எடுத்து வச்சிடுறேன். இந்த பாதியை மட்டும் நல்லா உதுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். சாப்பிட்றதுக்கு இதுதான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மாதுளையும் உதுத்து வச்சுக்கோங்க.
ஆப்பிளை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு தொலியை மட்டும் நல்லா சீவிருங்க. அதாவது மாவு ஆப்பிள் தான் வாங்கணும், அதான் நல்லாயிருக்கும். இந்த நரிச்சு நரிச்சுன்னு ஆப்பிள் வாங்கிடாதீங்க, அது வந்து சாப்பிடும்போது ரொம்ப நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும், நல்லா இருக்காது. இந்த மாவு ஆப்பிள்னா அப்படி நம்ம வாயில் போட்டோடனே அப்படி லைட்டாக நல்லா சாப்பிட்றதுக்கு குடிக்கும்போது நல்லா மென்மையாக இருக்கும். 2 ஆப்பிள் சின்னது மாவு ஆப்பிள் எடுத்து இந்த மாதிரி தொலியை நீக்கிட்டு இந்த மாதிரி கடைசி பகுதியும் வெட்டிடுங்க, முதல் பகுதியும் இப்படி வெட்டிடுங்க. வெட்டிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நடுப்பகுதியும் எடுத்துருங்க. இந்த மாதிரி கட்டை மாதிரி இருக்கிறத எடுத்துருங்க. எல்லாத்தையுமே நல்லா பொடுசாகவே வெட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் நல்லா ஓரளவுக்கு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். இந்த மாதிரி பைனாப்பிள் வந்து வாங்கி ஒரு 3 கீத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக 3 கீத்து இருந்தாலும் போதும், 2 கீத்து இருந்தால் கூட போதும். உங்களுக்கு பிடிக்கும்னா 2 கீத்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு கீத்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் பெரிய பழமாக வாங்கினா நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெரிய பழமாக வாங்கலை. நான் வாங்கும்போதேவும் கடையில் கீத்து வாங்கிட்டேன். ஒரு கீத்து 10 ரூபா, 3 கீத்து வாங்கியிருக்கேன். 30 ரூபாய்க்கு சீவுனதே வாங்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் தேவைப்பட்டால் முழுசாக வாங்கி கட் பண்ணி போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக வாங்கினா இந்த மாதிரி கீத்தா வாங்கி போட்டுக்கலாம். அதையும் நல்லா பொடுசாக வெட்டிக்கோங்க. பழம் வந்து பைனாப்பிள் பழம் வந்து ரொம்ப கனிஞ்சதாக இருக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும். அதான் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப கனிஞ்சதாக இருந்தால் சீக்கிரம் அது புளிப்புத்தன்மை வந்துடும். அது சாப்பிடும்போது ரொம்ப புளிப்பாக தெரியும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி இதோட பொடுசாகவும் வெட்டிக்கலாம். இந்த மாதிரி கூட வெட்டிக்கலாம். அது ரொம்ப அந்த மாதிரி வெட்டிக்கலாம். இது நம்ம பேரிச்சம்பழம் நல்லா பழுத்ததாக நல்லா கனிஞ்சதாக நல்லா கடையில் பார்த்து பாக்கெட்டில் வாங்கிக்கோங்க. வந்து நல்லா இது கொட்டை எடுத்தது, இது மாதிரி கொட்டை எடுத்தது நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த பழத்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிக்கணும். இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், நம்ம வந்து தேவைக்கு தக்கன வெட்டிக்கிறணும். இந்த மாதிரி துண்டுகளாக கொஞ்சம் வெட்டிக்கிறணும். இந்த மாதிரி பேரிச்சம்பழத்தை வந்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுக்கோங்க. அந்த பேரிச்சம்பழம் வந்து நம்ம பொடுசாக அந்த மாதிரி வெட்டி போடும்போது அதெல்லாம் மிக்சி போடும்போது சாப்பிடும்போது ஒரு டம்ளருக்கு எப்படினாலும் ஒரு 5-6 பேரிச்சம்பழம் அந்த மாதிரி இந்த பீஸுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வரும். அதனால் குடிக்கும்போது அந்த வாழைப்பழம் அப்படியே மென்மையாக போகும். அந்த போட்டிருக்கக்கூடிய அந்த பழ வகைகள்லாம் லைட்டாக அப்படி நம்ம வந்து கடித்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டும் அந்த கூலிங்க்கும் நல்லா அருமையாக இருக்கும். நாட்டு வாழைப்பழம் வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. ரஸ்தாளி பச்சை இந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நாட்டு வாழைப்பழம், நம்ம ராஜாராணின்னு சொல்லுவாங்க அந்த வாழைப்பழம், அது மாதிரி உள்ள பழத்தில் போட்டால் தான் அந்த நல்லா டேஸ்ட்டு நல்லா திக்னஸும் நல்லா கிடைக்கும். பச்சை பழம் வந்து ரொம்ப கருப்பு அடிச்சிடும், நெழு நெழுன்னு இருக்கும். பச்சை பழத்தில் போட்டுறாதீங்க.
அந்த பழம் வந்து எப்படி கண்டிஷன், பழம் எப்படி இருக்கணும்னா அந்த மாதிரி நல்லா பழுத்து இருக்கணும். அந்த குள குளன்னு இருக்கக்கூடாது, நல்லா தின்னாக இருக்கணும், பழுத்து இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, நல்லா பழுத்துருச்சு, தொலி நல்லா உறிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும் பழம் வந்து. இப்படி பழம் வந்து உடையாமல் நல்லா திக்காக இருக்கணும், கொல கொலன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி சட்டியில் நீங்கள் உரிச்சு போட்டுக்கோங்க. சட்டி பாத்திரம் வந்து முக்கியம். ஏன் சொல்கிறேன்னா நான் அதை இன்னொருக்க சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல திக்கான பாத்திரத்தில் பிச்சு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சீப்பு வாழைப்பழம், 14 வாழைப்பழம் இருக்குது. இந்த 14 வாழைப்பழம் தான் போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். ஏன் அதிகமாக போட்டிருக்கேன்னா நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு போடுறேன், பிள்ளையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு 2-3 ஃபேமிலிக்கு ஒரு 10 பேர் 15 பேர் கூட குடிக்கலாம். அந்த அளவுக்கு நான் அதிகமாக போட போகிறேன். பழத்தை எல்லாத்தையும் உரித்து ஒரு சட்டியில் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி ஒரு கட்டை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி கட்டை இதை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட்டை இல்லைன்னா இதை விட கொஞ்சம் நல்ல கட்டையாக இருந்துச்சுன்னா நல்லா கழுவிட்டு இந்த பேரிச்சம்பழத்தை தான் இந்த இடத்துல போடணும். பேரிச்சம்பழம் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த இடத்துல சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இடிக்கணும். இந்த மாதிரி நல்லா ஒரு மத்து வச்சுக்கிட்டு, நீங்கள் பருப்பு கட்டை இருந்தால் கூட பருப்பு கட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த பேரிச்சம்பழமும் அந்த வாழைப்பழமும் நல்லா, அந்த பேரிச்சம்பழம் வந்து நல்லா இதில் இடிபட்டுச்சுன்னா அதில் நல்லா உள்ள இருக்கிறதெல்லாம் நல்லா கலந்துரும். குடிக்கும்போது அந்த பேரிச்சம்பழத்தோட டேஸ்ட் செம்மையாக இருக்கும். எப்படி தான் நச்சாலும் சரி, அந்த வாழைப்பழம் அந்த பெருசு பெருசாக அந்த மாதிரி இருக்கும். அந்த பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. அதை இப்படி தட்டினீங்கன்னா அதுவும் நல்லா நைஸ் ஆயிரும். அளவுக்கு நச்சு வச்சா மசிச்சு வச்சுருங்க, போதும். இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த அன்னாச்சி பழமும் ஆப்பிள் பழத்தையும் இதில் சேர்த்துருவோம். அந்த பழத்துக்களை போட்டு அதை ரொம்ப இடிக்க வேண்டாம், லைட்டாக. ஆமாம், ரொம்ப இடித்து நம்ம வாழைப்பழம் மாதிரி ரொம்ப நச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு ரெடி பண்ணால் போதும், கலந்து விட்டால் போதும். இப்போ வந்து இதுக்கு இனிப்பு ஏற்கனவேவும் நம்ம வாழைப்பழத்தோட இனிப்பு எல்லா பழ வகைகள் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இருந்தாலும் அந்த நம்ம தண்ணி சேர்க்கறதுனால இனிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த இனிப்புக்கு ஈடு கட்டுற அளவுக்கு நம்ம வந்து இந்த ஜீனி சேர்க்க போகிறோம். இந்த ஜீனி வந்து அளவுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் சேர்க்கணும். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு தேவைப்படும். கொஞ்சம் ஆரம்பத்தில் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, தேவைன்னா அடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதாவது இது வந்து பழ ஜூஸ் நம்ம கடையில் குடிக்கும்போது அந்த ஆரஞ்சு ரெட் கலரில் குடிப்போம் இல்லையா, அந்த பவுட்ரு தான் இது. இது வந்து ஆரஞ்சு ரெட்டுன்னு கேட்டிங்கன்னா எசன்ஸ் கடையில் தருவாங்க. அது கொஞ்சமாக கூட வாங்கிக்கலாம். அதுதான் இப்போ ஒரு பிஞ்ச் அளவு தான் இருக்கும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. லைட்டாக சேர்த்தாலே நல்லா கலர் வந்துடும். இந்த அளவுக்கு கம்மியாகவே போடுங்க, அவ்வளோதான். அதாவது நம்ம எதுக்கு இப்போ அது சேர்க்குறோன்னா, குழந்தைகள்லாம் கடையில் வந்து இந்த மாதிரி கலரில் பார்த்துட்டு தான் அந்த கலருக்காக தான் விரும்பி கேட்பாங்க. அதனால தான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை உங்கள் குழந்தைகள் வந்து அதை விரும்ப மாட்டாங்கன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இது வந்து பைனாப்பிள் எசன்ஸு. அதேமாதிரி நம்ம அந்த கடையிலே கிடைக்கும், எசன்ஸ் கடையிலே கிடைக்கும் பைனாப்பிள் எசன்ஸு. இந்த மாதிரி சின்னதாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது நான் எதுக்காக சொல்கிறேன்னா, கடையில் உள்ள டேஸ்ட்டு வேணுன்றதுக்காக தான் நான் அதே மெத்தடை உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம். இல்லை நான் வந்து இதில் ஒரு லைட்டாக அரை மூடி சேர்த்தா போதும். இதில் அரை மூடி சேர்த்தா போதும், அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். அந்த ஃபுட் கலரும் அந்த எசன்ஸும் கொஞ்சம் கூடிடுச்சுன்னா கூட லைட்டாக கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் அளவு ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து அதில் அரை மூடி ஊற்றினேன் இல்லையா, அது டீஸ்பூனில் அரை ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து அதில் கூலிங் வாட்டர் வச்சுருக்கேன். இந்த கூலிங் வாட்டரை தான் இதில் சேர்க்க போகிறேன். கூலிங் வாட்டர் சேர்த்தோம்னா நம்ம உடனே குடிச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு கூல் பண்ணி சாப்பிட வேண்டியிருக்கும். இதெல்லாம் உடனே சாப்பிட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு 1 லிட்டர் வரைக்கும் ஊற்றுறேன் தண்ணி. இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சுக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நம்ம 1 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டோம். ரெட்டு இன்னும் பெருசாக நிறைய ரெட்டாக வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்தா ரெட்டாக இருக்கும். நம்ம கம்மியாக சேர்த்துருக்கனால இந்த அளவுக்கு நம்ம வீட்டில் சாப்பிட்றதுனால இந்த அளவுக்கு போதும். ரொம்பையும் ஓவராக ரெட்டு சேர்க்க வேண்டாம். நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய மாதுளை உதிரிகளை இதில் போட்டுருவோம். கருப்பு திராட்சை இது நிறையா இருக்குது, இதில் பாதி வரைக்கும் போட்டால் போதும். அதனால் இதில் நான் பாதி போட்டுடுறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பார்த்துக்கோங்க, இந்த அளவு கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி பார் இருக்குல்ல, ஐஸ் பார், இந்த மாதிரி பாரை தான் நாங்கள் கொஞ்சம் உடச்சி உள்ளே சேர்ப்போம். இப்படி கொஞ்சம் ரொம்பையும் தூள் தூளாக போடாமல் அப்படி உள்ளே சேர்த்துட்டோன்னே விற்கிற வரைக்கும் நம்ம வந்து கஸ்டமர் வந்து விற்கிற வரைக்கும் அது வாட்டில் கூலிங் இருந்துகிட்டே இருக்கும். தேவையான அளவு போதும். ரொம்ப போட்டோம்னா அப்புறம் கரைஞ்சிட்டு ரொம்ப தண்ணியாயிரும். அதனால் இந்த அளவுக்கு போட்டால் போதும். போட்டுட்டு கிண்டி விட்டுருங்க. அது கரைய கரைய ஊற்றி சாப்பிட சாப்பிட நல்லாயிருக்கும். அதாவது நம்மளோட பழ ஜூஸ் வந்து இந்த அளவுக்கு போட்டால் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து நீ மாம்பழம், வாட்டர் மிலனு அது இது நிறையா சேர்த்தோம்னா, வாட்டர் மிலன் சேர்த்தோம்னா அது வந்து தண்ணி சத்தாக தான் இருக்கும். அது ஒரு மாதிரி சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். அதே மாம்பழத்தை உள்ளே சேர்த்தோம்னா மாம்பழம் வந்து கொஞ்சம் வந்து புளிப்பாயிரும். அதனால் அது வந்து தேவையில்லை. நீங்கள் வேணும்னா உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு 2 பீஸ் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி இதுக்கு நம்ம வந்து இப்போ காலையில் ரெடி பண்ணுறோம், சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட்ணுன்னா மாம்பழம் செட் ஆகாது. இது வந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் தூக்கி அப்படியே உள்ள ஃப்ரிட்ஜில் வந்து கூலிங்லேயே வச்சுட்டிங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். அடுத்து தேன், அது நல்லா ஒரிஜினல் தேன், அதையும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதை நான் இதில் சேர்த்துட்றேன். இதே மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நம்மளோட பழ ஜூஸ் வந்து ரொம்பையும் டேஸ்டியாக அருமையாக இருக்கும். அதையும் நல்லா கலந்து விட்ருங்க.
பாருங்கள், சும்மா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வாழைப்பழம் ரொம்பையும் இல்லாமல் மற்ற பழங்கள்லாம் சரியான அளவில் போட்டு செஞ்சுருக்கோம். இது கிட்டத்தட்ட நம்ம இந்த டம்ளர்லேயும் ஒரு 15 டம்ளராவது வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ஜூஸ் வீட்டில் போட்டு சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஆல்ரெடி கடை வேறு ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஜூஸ் போட்டு நீங்கள் உங்கள் கடையில் சேல்ஸ் பண்ணலாம். நல்ல ஒரு செமையான லாபம் கிடைக்கும். இதை ஏன் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக அதே நேரத்தில் நல்ல குவாலிட்டியோடு கொடுத்து இதிலிருந்து நாங்கள் நல்ல லாபம் சம்பாரிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற முறையில் தான் சொல்கிறோம். அதனால் இது ஒரு நீங்கள் பிஸ்னஸ் வாய்ப்பாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.